ஹாய் வாஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Oviya Syntex Banian Agency, Oviya traders Syntex banian Chetty இந்த கடையில் தான் இருக்கோம். ஸோ இப்போ வந்து இங்கே தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து இன்னர்ஸுக்கான கம்ப்ளீட் ஹோல்சேல் shopping தான். இங்கே வந்து மதுரையிலேயே மிகப்பெரிய வந்து ஹோல்சேல் கடைங்க இது. அதாவது வந்து இன்னர்ஸ்க்கான ஹோல்சேல் கடை. நம்ம வந்து எத்தனையோ வந்து சேலை கடை, ப்ளவுஸ் கடை, டாப்ஸ் கடை இதெல்லாம் பார்த்துருப்போம். பட் வந்து இன்னர்ஸ்க்கான ஹோல்சேல் இப்போ நம்ம வந்துட்டோங்க. இங்கே வந்து முக்கியமான பிராண்ட்ஸ் என்ன என்ன இருக்கோ அந்த முக்கியமான பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே கிடைக்குங்க. நிறைய பிராண்ட்ஸ், பிருத்விலேருந்து, பூமர்லேருந்து, அதுக்கப்புறம் வந்து அது என்னது ஆனந்து, அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய இருக்குது. நம்ம பார்ப்போம். எனக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது. இப்போ அவர் வந்து சொல்லுவார், சார் வந்து ரெடியாக இருக்கார். இப்போ அவர் வந்து எல்லாமே சொல்லுவார் என்னென்ன பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இது ஜென்ஸுக்கு மட்டும் இல்லை, அதாவது லேடிஸ் மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கும் இருக்குது, பனியன்களும் இருக்குது. ஸோ இன்னர்ஸ்க்கான எல்லாமே வந்து இங்கே நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஹோல்சேலில். வாங்க நம்ம பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Syntex Banian Agency Oviya traders. நம்ம கடை கரெக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா மதுரை vilakuthoon. vilakuthoon வந்து தெற்கு மாசி வீதிக்கு வந்தீங்கன்னா அங்கே ஏகாமஸ் வரும். ஏகாமஸ் சந்துக்குள்ளே லாஸ்ட்டு வந்தீங்கன்னா அதில் லெஃப்ட் சைடில் ஜூட்டிசன் சந்துன்னு வரும். அந்த சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது கடை ஓவியா ட்ரேடர்ஸ் சின்டெக்ஸ் பனியன் ஏஜென்சின்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறோம்னா இன்னர்ஸ்னாலே நம்ம நம்மகிட்ட வந்து மதுரையில் எங்கேயும் நீங்கள் அலைய வேணாம், நம்மகிட்ட இருக்கும். அது என்னென்ன கம்பெனி பார்த்தீங்கன்னா பூமேக்ஸு, பிருத்திவி, ஜாக்கி, பூமாரு, ஆனந்து, வைக்கிங், இந்த மாதிரி முக்கியமான பிராண்டு நம்ம கடையில் தான் இருக்குது. நீங்கள் மதுரையில் எங்கேயும் தேடி அலைய வேணாம், நம்மக்கிட்டே எல்லாமே இருக்குது. நம்ம வேறு பிராண்டு வந்து ரெட்ஜான் பண்ணுறோம், செல்சியா பண்ணுறோம், ஈஃப்ரெஷ் பண்ணுறோம், ருக்கிங் பண்ணுறோம், கிளிக்ஸ் பண்ணுறோம், லாக்ஸிக்ஸ் பண்ணுறோம்.
ஓ, நிறைய இருக்குது.
இந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது. வாங்க இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்குறோம். வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து முக்கியமான பிராண்டு சொல்லியிருந்தோம், பூமெக்ஸு, வைக்கிங், ஆனந்த் எல்லாம் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பூமெக்ஸ் கம்பெனியில் பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் பனியன், ஒயிட் பனியன் இருக்குது. அதிலே வந்து கலர் பனியன் இருக்குது. கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துமே பத்து கலர் இருக்கும். பத்து கலர் வந்துடும் உங்களுக்கு. இதிலே கை வச்சது வரும், கை இல்லாமல் ரெண்டுமே வருது. அதிலே வந்து ப்ரீஃபு, ப்ரீஃபு அதே மாதிரி பத்து கலர்ஸ் வந்துடும். அதே மாதிரி ட பாக்கெட் டவுசரு, பாக்கெட் டவுசரும் அதே மாதிரி பத்து கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. வந்து இது எல்லாமே ஹோல்சேலுக்கு தான் நான் சொல்கிறேன். ஹோல்சேல் ரேட்டு இங்கே கிடைக்கும். நீங்கள் ஒரு பாக்ஸ் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம பனியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பனியன் பார்த்தீங்கன்னா பூமஸ் கம்பெனியில் கலர் பனியன் வருது. அந்த கலர் பனியனில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கலர் வரும். பத்து கலர் ப்ளூ இருக்கும், க்ரீன் இருக்கும், மெரூன் இருக்கும், டார்க் மெரூன் இருக்கும், சிமெண்ட் கலர் இருக்கும், லைட் ப்ரௌன் இருக்கும், இங்க் ப்ளூ இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பத்து கலர்ஸ் வருது. இந்த பத்து கலர்ஸும் உங்களுக்கு அஞ்சு கலர் வேணாலும் நாங்கள் ஹோல்சேல் ரேட்டே நாங்கள் கொடுத்துருவோம்.
அஞ்சு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செலவு பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
அஞ்சு அஞ்சு எடுத்தால் கூட,
ஆமாம், ஆனால் நீங்கள் ஒரே சைஸாக தான் எடுக்கணும், மாறி மாறி சைஸ் எடுக்க முடியாது. நீங்கள் ஒரே சைஸ் அஞ்சு பீஸ் எடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துருவோம்.
அதான் அந்த பாக்ஸில் அஞ்சு பீஸு.
அஞ்சு பீஸு. அதே மாதிரி இது வந்து பாக்கெட் டவுசர், இதுவும் அதே மாதிரி பத்து கலர் இருக்கும். ஒரே சைஸ் தான். எண்பத்தஞ்சுனா எண்பத்தஞ்சு இருக்கும், தொண்ணூறுனா தொண்ணூறு இருக்கும். இது அதே மாதிரி நீங்கள் அஞ்சு பீஸு அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா நாங்கள் ஹோல்சேல் ரேட்டே தந்துடுவோம்.
அதே மாதிரி ப்ரீஃபு ப்ரீஃப் பார்த்தீங்கன்னா ப்ரீஃபும் அதே மாதிரி பத்து கலர்ஸ் வந்துடும். இது அதே மாதிரி எண்பத்தஞ்சு தனியாக வரும், தொண்ணூறு தனியாக வரும். இது அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு அஞ்சு பீஸ்னாலும் நாங்கள் ஹோல்சேல் ரேட்டே போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் ஒரு பாக்ஸ் வாங்கினா நாங்கள் ஹோல்சேல் போட்டு தருவோம். நீங்கள் அஞ்சு பீஸ் எடுத்தாலும் நாங்கள் ஹோல்சேல் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து பூமர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒயிட் பனியன் நீங்கள் எடுத்தீங்கன்னா இல்லை சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எழுபத்தி அஞ்சு, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூறு எல்லா சைஸும் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ஜட்டி எடுத்தீங்கன்னா அதே மாதிரி எழுபத்தஞ்சி, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூறு. இப்போ வந்து நம்ம சைஸ் பார்த்தீங்கன்னா பனியனு, ஜட்டி, ட்ரங்க்ஸு, கலர் பனியன் சைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூறு எல்லா சைஸும் தனித்தனியாக தான் வரும். தனித்தனியாக தான் பேக்கிங் வரும்.
அதாவது ஒரு சைஸ் வந்து பத்து பத்து பீஸ்.
பத்து பத்து இருக்கும். ஒவ்வொரு சைஸுக்கும் பத்து பத்து பீஸு, பத்து கலர் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிருத்திவி செக்ஷனில் இருக்கோம். இந்த பிருத்திவியில் வந்து நம்ம எல்லாமே லேடிஸ் இன்னர் எல்லாமே இருக்குது. ஒன்லி லேடிஸ் மட்டும்தான். லேடிஸ் மட்டும் நம்ம இன்னர்ஸ் இருக்குது. வாங்க இப்போ வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ஓகே சார், இப்போ என்ன ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்க?
இப்போ இது இது பார்த்தீங்கன்னா பேண்டிஸு.
ஓகே.
நாம லேடிஸ் பேண்டிஸு, அவுட்டர் எலாஸ்டிக்கு, பிளைனு, இதிலே பிரிண்ட் இருக்குது. பிரிண்ட் அதே மாதிரி ஒய் எலாஸ்டிக்கு வரும்.
ம்
அதே மாதிரி இது வந்து பிரைசரு
ம்
பிரைசர் இருக்குது.
ஓகே.
அதிலே ஸ்போர்ட்ஸ் ப்ரா இருக்குது.
ம்
அதே
ஆ ஸ்டார்ட். ஆ
இப்போ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சி கப்பு. சி கப்பை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்து கலர்ஸ் வருது.
ம்
எல்லாமே தொண்ணூறு சைஸு. தொண்ணூறுனா தொண்ணூறு மட்டும் இருக்கும். எண்பத்தஞ்சுனா எண்பத்தஞ்சு இருக்கும். இது சைஸ் வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு டு நூறு வரைக்கும் வரும். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ப்ரா.
ம்
ஸ்போர்ட்ஸ் ப்ராவில் அது எடுத்து பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி உங்களுக்கு பத்து கலர்ஸ் வந்துடும். இது அதே மாதிரி உங்களுக்கு எழுபத்தஞ்சு டு நூறு வரைக்கும் வருது.
ம் ஓகே.
நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸர்லேயே கிராஸ் மாடலு. இது அதே மாதிரி டென்ஸ் கலர்ஸ் வந்துடும். இதுவும் அதே மாதிரி எழுபத்தஞ்சு டு நூறு வரைக்கும் வரும்.
ஓகே சார், நெக்ஸ்ட்டு.
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ஜிம்மிஸு.
ம்
ஜிம்மிஸில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வரும், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் வரும். பிரைஸர் ஜிம்மிஸும் வரும். மூணு மூணு மாடலில் வருது.
ஓகே.
இது அதே மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் பத்து கலர்ஸ் வந்துடும். சைஸ் உங்களுக்கு எழுபத்தஞ்சு டு நூறு வரைக்கும் வந்துடும்.
ம் ஓகே. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஆமாம். நெக்ஸ்ட்டு இப்போ அடுத்து பார்க்குறது வந்து பேண்டிஸு. பேண்டிஸில் பார்த்தீங்கன்னா பிளைன் பிரிண்ட்டு, ஓய் எலாஸ்டிக் வரும்.
ம்
இல்லை அதே மாதிரி உங்களுக்கு வந்து பத்து கலர்ஸ் வந்துடும். சைஸ் அதே மாதிரி எழுபத்தஞ்சு டு நூறு வரைக்கும் வந்துடும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வைக்கிங்கு. வைக்கிங்கில் அதே மாதிரி நம்ம வந்து ஒயிட் பனியனு, கலர் பனியனு, ஜட்டி, பாக்கெட் டவுசரு. ஒயிட் பனியனு கை வச்சதுக்கு கை இல்லாமல் ரெண்டுமே இருக்குது. இதுவும் நீங்கள் ஹோல்சேல் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டே போட்டு தந்துடுவோம்.
இது வந்து பத்து பீஸ் இருக்குமா உள்ள?
உள்ளக்க எல்லாமே பத்து பீஸ் பேக்கிங் தான்.
எப் எல்லாமே பத்து பீஸ் தான்.
எல்லாமே பத்து பீஸ் தான் வரும்.
ம் ஓகே. ஸோ எல்லா டைப்பான ம் ஸோ இந்த மாதிரியா?
எல்லாமே பத்து கலரும் இருக்கும். அதே மாதிரி. ம் ஆமாம். எழுபத்தஞ்சிலேருந்து நூறு வரைக்கும் வந்துடும். நம்ம அடுத்த பார்க்க போகிறது பூமார் கம்பெனி. பூமார்ஸில் வந்து இன்னர்ஸில் லேடிஸ் இருக்குது, ஜென்ஸ் ரெண்டுமே இருக்குது. இன்னர்ஸ் லேடிஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மிஸு, பிரைசர் இருக்கும். அதே மாதிரி ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பனியனு, ட்ரங்க்ஸு, ஜட்டி இருக்குது. இது எல்லாமே ஹோல்சேல் தான்.
இது ஜென்ஸில் என்னென்ன இருக்குது?
ஜென்ஸில் வந்து பாக்கெட் டவுசர் இருக்குது, ஒயிட் பனியன் இருக்குது, கலர் பனியன் இருக்குது, ப்ரீஃப் இருக்குது.
ம் ம்
இது எல்லாமே பத்து பீஸ் தான். எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான்.
ஸோ இது வந்து seventy five to hundred.
Hundred ஆனது இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்ன பிள்ளைங்க ஒயிட் பனியன் இருக்குது, கலர் பனியன் இருக்குது.
ம்.
அதிலே வந்து சில்ட்ரன்ஸ் ஜட்டி இருக்குது, ட்ராயர் இருக்குது. இதில் பிளைன் பிரிண்ட் ரெண்டுமே வருது.
இல்லை, ஆனந்த் வந்து மென்ஸ் வேர் பெரியவங்களுக்கும் இருக்குல்ல?
மென்ஸ்வேரும் இருக்குது, மென்ஸ்வேர் பனியன் ஜட்டி இருக்குது, ட்ரங்க்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
அதில் இப்போ நம்ம சில்ட்ரன் ஜட்டி ட்ராயர் பார்த்தீங்கன்னா பிளைன் குழந்தைகளுக்கு ஆமாம் இருக்குது,
ஸோ குழந்தைகளுக்கான இன்னர்ஸும் ஆனந்தில் கிடைக்கும். ஆன ஆனந்த் வந்து குழந்தைகளுக்கான இன்னர்ஸும் கிடைக்கும்.
இன்னர்ஸும் இருக்குது. இதில் பிளைன் இருக்குது, அதிலே பிரிண்ட் இருக்குது.
ஓகே.
பிரிண்ட் வந்துடும் பிரிண்ட் வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணிருக்கோம்.
எல்லாமே சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு டு எண்பத்தஞ்சு வரைக்கும் வருது.
ஓகே.
எல்லாமே தனித்தனி பேக்கிங், தனித்தனி பத்து பத்து இருக்கும்.
ம்.
எல்லாமே அது ஹோல்சேல் தான். பார்க்க போகிறது ரெட் ஜோனு. இது ஃபுல்லாமே ரெட் ஜோன் பிராண்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம் பனியனு, சின்ன பிள்ளைங்க ஜட்டி ட்ராயரு, இதிலே ட்ரங்க்ஸு, ப்ரீஃபு எல்லாமே வருது. இதுவும் எல்லாமே பத்து பீஸ் பேக்கு தான். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஹோல்சேல் விலை தான்.
Seventy five to size.
seventy ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் வந்துடும் Size.
Okay sir.
Sir நம்ம பார்க்க போகிறது ஜிம்மிஸ் லாசிஸ் கம்பெனி. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, ரேட்டு கம்மி, ஹோல்சேலே எங்கேயும் கிடைக்காத விலை நம்ம கடையில் கிடைக்கும். இதில் வந்து வெறும் ஜிம்மிஸு பேண்டிஸு வருதுங்க.
ம்.
நல்லா உங்களுக்கு நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும். ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்கனால குவாலிட்டி ரொம்ப மோசமாக நினைக்காதீங்க. ரேட் வந்து ஹோல்சேலில் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
ரேட்டு வந்து இப்போ நான் சொல்ல மாட்டேன், நேரில் வந்து நீங்கள் ரேட்டை தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே, இது ஹோல்சேல்னாலும் சொல்ல முடியாது.
சொல்ல ஹோல்சேல்னால மழை பெருக்கி சொல்ல முடியாது. நீங்கள் நேரில் வரும்போது நாங்கள் ஹோல்சேல் ரேட்டு நாங்கள் சொல்லிடுவோம். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து செல்சியா கம்பெனிங்க. இது ஒன்லி லேடிஸ் இன்னர் மட்டும்தான் வரும், ஒன்லி லேடிஸ் மட்டும்தான். இதில் பேண்டிஸ் இருக்குது, ப்ளைன் இருக்குது, பிரிண்ட் இருக்குது, ஐ இருக்குது, ஒய் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் ப்ராவும் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு சில்ட்ரன்ஸ் ட்ராயர் வருது, பிரிண்ட் ட்ராயர் வரும். எல்லாமே இந்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ டி பிரிண்ட் சொல்லுவாங்க. அதுலேயே வந்து இந்த மாதிரி பிரிண்ட் பாக்ஸ் வரும், இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். எல்லாமே பத்துமே பத்து பிரிண்ட் இருக்கும், பத்து கலர் இருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு டு எண்பது வரைக்கும் வருது.
ம். ஓகே, செல்சியால அப்போ வந்து லேடிஸு, கிட்ஸு.
கிட்ஸு ரெண்டு ஐட்டம் மட்டும் தான்.
ம்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பிரிண்ட் ஜட்டி ட்ராயர் ஒன்லி ட்ராயர் மட்டும் தான் வருது.
ம்.
பிரிண்ட் பத்துமே பத்து பிரிண்ட் இருக்குங்க.
ஓகே சார், இது வந்து சைஸ் குழந்தைகளுக்கு என்னென்ன வரும்?
சைஸ் வந்து இது உங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு டு எண்பது வரைக்கும் வரும்.
ஓகே, அது ரெகுலர். ஓகே, இது வந்து சைக்கிளிங் அப்படியா?
ஆமாம். இது வந்து வந்து யோகா ஷார்ட்ஸ் சொல்லுவோம் நம்ம. இது வந்து பாக்ஸ்க்கு அஞ்சு பீஸ் தான் வரும். இது வந்து அறுபதுலேருந்து நூறு வரைக்கும் வருது. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆளுக்கு வரைக்கும் வருது.
சரி.
சின்ன பிள்ளைங்க வரும்போது பத்து பீஸ் பேக் வரும்.
ம்.
நீங்கள் பெரிய ஆளுக்கு எழுபத்தஞ்சிலேருந்து எடுத்தீங்கன்னா அஞ்சு பீஸ் பேக் தான் வரும். இதில் நம்ம என்ன ஸ்பெஷாலிட்டினா, நீங்கள் ஏதோ இப்போ வேறு வேறு கம்பெனி எடுத்தீங்கன்னா கீழே லேடிஸ்க்கு அந்த கீழே வரும்போது கல்லி இருக்காது. நம்ம கம்பெனியில் கல்லி இருக்கும்.
ம்.
அதனால் உங்களுக்கு வந்து அந்த போடும்போது அந்த ஃபீல் நமக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும்.
இப்போ அஞ்சு பீஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு செட்டு.
ஒரு செட்டு ஒரே சைஸ் எழுபத்தஞ்சுனா எழுபத்தஞ்சு அஞ்சு அஞ்சு செட்டு வரும்.
அது அது அஞ்சு செட், அஞ்சு செட்டு. ஓகே.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ருக்கிங் செக்ஷனுங்க. இது ப வந்து ஒன்லி பாக்கெட் ஹவுஸ் மட்டும்தான். ஏன் பாக்கெட் ஹவுஸ் மட்டும் இதில் வச்சுக்கோன்னா இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு. எல்லாமே சிங்கிள் பாக்ஸ் பேக்கிங் தான் வரும். பத்துமே பத்து பீஸ் இருக்கும், பத்து கலர் இருக்கும். இதுவும் சைஸ் வந்து எழுபத்தஞ்சு டு நூறு. இதுக்குள்ளே ரேட்டு ரொம்ப கம்மிங்க. எந்த விலையில எங்கேயும் கிடைக்காது. இந்த கம்மியில் மட்டும் அந்த ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டும் இருக்கும்.
இப்போ இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் இன்னர்ஸ் பார்த்தீங்க. இப்போ இது தவிர என்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன். லேடிஸ்க்கான nighty, inskirt, saree shopper, leggings, over coat, ladies three fourth, ladies Patiala, இது எல்லாமே இருக்குது. ஜென்ஸுக்குரிய men's track pant, bermudas, three fourth, kabaddi drawer, கபடியெல்லாம் rate மட்டும் கம்மியாக இருக்கும். எல்லாமே ஹோல்சேல் விலையில் நமக்கு எல்லாமே கிடைக்குது. இப்போ வந்து நீங்கள் நேரில் வாங்க, நாங்கள் வந்து எல்லாமே சாம்பிள் காமிச்சுக்க. நேரில் வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். நிறைய பார்த்து நீங்கள் வந்து சேல்ஸ் உங்கள் வீட்டுக்கு சேல்ஸ்லாம் நல்லா நல்லா பண்ணிக்கலாம்.
அதாவது வீட்லேயே வச்சு வியாபாரம் பார்க்கலாம்.
வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணிக்கலாம். சிறு தொழில் வீட்டிலே வச்சு விற்கிறவங்க நேரில் வந்தீங்கன்னா என்ன நம்ம எப்படி சொல்கிறோமோ அதை பார்த்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே லோக்கல் இருந்தீங்கன்னா நீங்கள் நேராக வாங்க. வெளியூர் இருந்தீங்கன்னா கீழே நம்பர் இருக்கும். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் என்ன நீங்கள் சொன்னோம் சொல்லி உங்களுக்கு வந்து நாங்கள் இது பண்ணி தந்துடுவோம். உங்களுக்கு அந்த கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம்.